ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இப்போ ரீசெண்டாக அக்ஷய திருதியை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய அண்ணாவோட பையனுக்கு பேர்ச்சூட்டு விழா வந்து வச்சுருந்தாங்க. அது தெலுங்கில் நாமகரணம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் எல்லார் வீட்லேயுமே நடக்கிற ஒன்று தான். ஆனால் இந்த ஃபங்க்ஷன் எதுக்காக ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷமாக குழந்தையே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை வந்து பிறந்திருக்கான். அதனால் அந்த குழந்தையோட பேர்ச்சூட்டு விழாக்கு கண்டிப்பாக எல்லாருமே விசிட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டிசைட் பண்ணி எல்லா கசின்ஸும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மீட் பண்ணியிருந்தோம். ஸோ எங்கள் அத்தை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி எங்கேயுமே வந்து நான் மீட் பண்ணலை, இந்த ஃபங்க்ஷனில் என்னுடைய தம்பி பசங்க எல்லாரையுமே நான் வந்து பார்த்துட்டேன், எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவோட அக்கா இருக்காங்க இல்லையா, அந்த அத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக எங்கள் அத்தை ஒருத்தவங்க தான், அதுக்கப்புறம் கூட பிறந்த தம்பிங்க அஞ்சு பேர். அந்த அஞ்சு தம்பிங்களோட குடும்பத்திலருந்தும் ஒவ்வொரு பசங்க வந்து நான் பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கடைசியாக வந்து என்கிட்ட பேசியிருந்தாங்க. இந்த ஃபங்க்ஷன் நடந்தது பார்த்தீங்களா, அந்த குழந்தையோட அப்பா இருக்கார் இல்லை, அந்த அண்ணா கூட என்னுடைய பெரியப்பாவோட பையன்தான். அவங்க திருப்பதியில் வந்து இருந்தாங்க. அந்த பெரியப்பாவும் கரோனாவில் வந்து இறந்து போயிட்டார். இப்போ அவர் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பெரியப்பாவே பிறந்த மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட பேர் நிரந்தக் சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. பேரும் நல்லாவே இருந்தது. ஸோ அந்த அண்ணாவோட பேர் வந்து அனில்குமார், அந்த குழந்தையோட பேர் வந்து நிரந்தக்கு. ஆக்சுவலாக அந்த அண்ணாவோட அப்பா இருக்கார் இல்லையா, அந்த பெரியப்பா பேர் வந்து ஸ்ரீதர். ஸோ ஸ்ரீதர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட பேருன்னு நினைக்கிறேன். இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட குழந்தைக்கு சிவபெருமானோட பேர் நிரந்தக்குன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ நல்லாவே இருந்தது. ஸோ என்னுடைய அப்பா பேர் சந்திரசேகர், என் பேர் ஹரிபிரசாத். என்னுடைய பையனுக்கு வந்து நான் அப்போ சிவபெருமானோட பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சி பார்ப்பேன். அந்த மாதிரி ஒரு ஆர்டரில் வரும். என்னுடைய அப்பாவோட அப்பா பேர் வந்து வெங்கடேஷம் செட்டியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ வெங்கடேஷன்றது வந்து பெருமாள் பேர். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அப்பாவுக்கு வந்து சந்திரசேகர்னு வச்சுருக்காங்க. ஸோ அப்பாவுக்கு நெக்ஸ்ட்டு எனக்கு வந்து ஹரிபிரசாத்னு வச்சுருக்காங்க. எனக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஆண் குழந்தை பிறந்தா மஞ்சுநாத் வைக்கலாம். என்னுடைய அம்மாவோட பேர் வந்து மஞ்சுளா இல்லையா, அதனால் அப்படி வந்து நான் நினச்சது உண்டு. பட் இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து நடக்கும்னு தெரியல. எங்கள் அம்மாவோட ஒரிஜினல் பேர் வந்து செமந்தக மணி, அது வந்து அவங்க ஸ்டைலாக மஞ்சுளான்னு மாற்றிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் வேற இருக்குது. பட் அம்மாவோட ஞாபகார்த்தமாக மஞ்சுநாத்னு சொல்லிட்டு என்னுடைய பையனுக்கு பேர் வைக்கணும், அந்த சிவன் அந்த பெருமாள் அந்த ஆர்டர் வந்து சீக்வன்ஸ் மெயின்டைன் ஆகணும்லாம் கூட நான் நினச்சி பார்ப்பேன். ఏ గుడికి వెళ్తున్నాం మనము?
మునేశ్వరం గుడి పెడతా ఇడే.
అది కాదు, వినాయకుడి గుడి అన్నారు కదా, అది ఉయ్యాల ఫ్యామిలీ వాళ్ళు కట్టించిన గుడి అని.
అవునా, ఆ గుడి చెప్పినారు,
ఆ
వీరదాస్ అని చెప్తున్నారు.
లేదు లేదు, అది అక్కడేనా?
అవును, అది మన వీధిలో ఉంది అది.
అదే అక్కడే అనుకుంటాను అది.
అవును, పారేలేదు అది మన ఊర్లోనే ఉండేది అది.
ఇంత దూరం లేదు కానీ.
మన ఈడ ఈ గుడి చెప్తాను నగర.
లేదు లేదు, మునీశ్వరుడు కూడా ఫ్యామిలీ గాడే. అయితేను వాళ్ళు అయితే అక్కడే పోతున్నారు వాళ్ళు. మీరు ఈ ఊరేనా? అనిల్ అన్న మీకేం కావాలా? ఇప్పుడు మ్యా ఇది నేమింగ్ సెరమనీ జరిగింది అతను.
బాలాజీ బాలాజీ
ఓ మేనేజర్గా మంచిదే. మేనేజర్ అంటే నిమ్మతే కదా, చాలా చిన్న పనులు కాకుండా.
నేను సొంతగా హోటల్ స్వీట్స్ పెట్టుకున్నాను లాక్డౌన్లో లాస్ అయ్యింది.
ఓ అవును కదా,
దాన్ని వెళ్ళేసి జాబ్
నిమ్మతే. జాబ్ ఎంతో మేలు మనకి, లాభం నష్టాలు ఏమి ఉండదు, జీతం వస్తే లాభమే.
మేము ఉయ్యాల మా తాత కట్టేసిన గుడి దాన్ని.
అదే ఉయ్యాల వాళ్ళు ఎక్కడెక్కడంతా బ్రాంచెస్ ఉంది చూడండి. అప్పుడు మీ సర్నేము ఫ్యామిలీ నేము ఉయ్యాల అంటే అప్పుడు
మా జైన మా జైనైనా మా వాళ్ళ డాడీ కట్టి కట్టేసింది
ఈ గుడి ఈ గుడి లాగుంది.
ఇదే గుడిదా పిల్లారి గుడి ఇది. మా మామ ఇల్లు ఇది, ఇది మా ఇల్లు, ఇది మా ఇల్లు.
అప్పుడు ఇక్కడ ఉయ్యాల వాళ్ళు ఎక్కువగా ఉంటారు లాగుంది. చాలా పాత ఇల్లులు కదా చిత్తూరులో కదా వాళ్ళ ఆరిజిన్ అనుకుంటా ఉంటేనే. ఇక్కడేనా అప్పుడు ఆరిజిన్?
ఇదే ఇక్కడే
ఓ
యాభై సంవత్సరం ముందు ఫుల్గా మన వాళ్ళే ఉన్నారు ఇక్కడ.
ఇక్కడ.
అన్న ఈ గుడి మనోళ్ళు ఉయ్యాలలో ఆ కాలంలో ఇచ్చినారు.
అందుకోసమే వచ్చినాను.
గుడి రెండు జాగాల నేల సత్రం అన్ని కట్టి వాళ్ళు అది
ఆ సత్రం ఈ గుడికి ఇంకా
ఆహా, అది కాదు,
ఇక్కడ మనం
ఇక్కడ మన మన
ఇంకో ఇంకోటి ఉంది సార్.
ఇక్కడ
ఆహాహా, అదే ఓకే ఓకే.
ఒక ఇల్లు రెండు జాగాల నేల అన్ని.
చూసి చూసి కింద
చూసి కింద చూసి రండి.
ఆడ కూర్చోండి అందరూ.
సైడ్లో పోయి కూడా కూర్చోండి.
ఉమ్.
అమ్మా సునీల్ సునీల్ అదే ఇచ్చేసి
అని
మేమందరూ గుడికి వచ్చినాము, అయిపోయింది పూజ కూడా, వచ్చేస్తాము.
ఆ, పెట్టండి.
మన వాళ్ళు కట్టించింది
ఈడనే
లేదు, హైవే కొంచెం చేశారు.
మన ఇంటికి పోయి పూలు ఇదంతా పెట్టుకున్నాం. పెట్టుకొని బాగా నీళ్ళు పక్కన వాங்கிக்கலாம்.
వెళ్దాం. ఆ, తీసుకోండి.
இப்படி போய்
బ్యాక్ సైడ్ కూడా ఉంది, తీసుకోండి.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இந்த பிள்ளையார் கோயில் பார்த்தீங்கன்னா எங்களோட அந்த உய்யாலா ஃபேமிலி, அந்த அரிசெட்ல கோத்திரம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் அந்த நிலம் அந்த கோயிலெல்லாம் கூட கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த உய்யாலா ஃபேமிலி, இந்த அரிசெட்ல கோத்திரம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைசியாஸில் வந்து ஒரு ஃபேமிலியில் வந்து வருவாங்க. ஸோ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இவர் கூட என்னை வந்து ட்ராப் பண்ணவர், என்னை வந்து கொண்டு போனவர் கூட பார்த்தீங்கன்னா சேம் ஃபேமிலி சேம் கோத்திரம் தான். மேபி பூர்வீகத்தில் எல்லோரும் வந்து அண்ணன் தம்பிங்களாக இருந்து அதுக்கப்புறம் பிரிஞ்சு போயிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து தெரியாமல் போயிருக்கோம், இப்போ வேறு வேறு ஃபேமிலியாக வந்து வாழ்கிறோம். அந்த மாதிரி இருக்கப்ப பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அது நம்ம வந்து கருதப்படுவாங்க இல்லையா. ஸோ ஊசூர் இந்த வேலூர் மாவட்டத்தில் இருக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த தெரு முழுக்க அந்த வைசியாஸ் தான் இருக்காங்க. அதில் மூணு ஃபேமிலி வந்து உய்யாலா ஃபேமிலி சேம் அரிசெட்ல கோத்திரம் போல். ஸோ அந்த உய்யாலா ஃபேமிலியோட பூர்வீகத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த முன்னோர்கள் இந்த கோயில் வந்து கட்டி நிலமெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ அதே தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு சத்திரம் கூட இருக்குது. அந்த சத்திரம் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டோ இல்லைனா வந்து ரொம்ப கம்மி விலையிலையோ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்டிகைங்க இதெல்லாம் கூட வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிறாங்க போல். அந்த சத்திரத்தை கூட பார்த்தீங்கன்னா என்னை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணவர் வந்து காமிச்சிருந்தார். அவருமே பார்த்தீங்கன்னா அதே தெருவில் தான் ஒரு பழைய வீட்டில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடெல்லாம் கூட எனக்கு சுற்றி காமிச்சிருந்தாரு. సత్రమా అయితే వాడుతున్నారా?
పాత వాడుతున్నాం.
ఇది కూడానా? ఇది ఇల్లు.
అది ఇల్లు మన వాళ్ళ ఇల్లే, వాళ్ళు ఇప్పుడు బెంగళూరులో బస్
ఓ అయితే పర్లేదే, అంత మనవాళ్ళే.
అంతా మన వాళ్ళే.
ఇది చాలా పాత ఇల్లులుగా ఉంది.
ఇల్లు మొత్తం మన వాళ్ళే ఊర్లో.
ఓ ఉయ్యాల వాళ్ళే, కోమిటోళ్ళు కాకుండా ఉయ్యాల.
ఆహా, కోమటోళ్ళు మేము మేము మాత్రమే వేరే వేరే మూడు ఫ్యామిలీ ఉంది.
ఓ మూడు ఫ్యామిలీ.
మీరంతా వేరే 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 గోత్రాలు.
ఓ గోత్రాలు వేరే. మీది అరిసెట్ల గోత్రమే కదా?
మాది వచ్చేది
అది ఎట్లా అప్పుడు మనమంతా అప్పుడు బ్రదర్స్ లాగానే.
మన మనంతా బ్రదర్స్ అంతే.
నేను అదే అప్పుడు అంతా అరిసెట్ల గోత్రము, అదో వాళ్ళు అక్కడ ఉన్నారు. సో இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye bye.